வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா காமாக்கியோட ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா சென்னையில் வண்டலூருக்கு பின்னாடி பனங்காட்டுப்பாக்கம் அப்படின்ற ஒரு வில்லேஜில் தான் அமைஞ்சிருக்கு. வாங்க போய் உள்ளே போய் அம்மானை பார்க்கலாம். இதுதான் அம்மானை போய் பார்க்குற வழி, யோனி குகை வழிபாதைன்னு சொல்கிறாங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த வழியாக தான் போய் அம்மனை பார்க்குற மாதிரி இருக்கும். அம்மனோட கருவறைக்கு போகிற வழினா இந்த வழியாக தான் போய் பார்க்கணும். அம்மனை போய் தரிசனம் பண்ணணும் அப்படின்னா இந்த வழியில மட்டும்தான் போய் தரிசனம் பண்ண முடியும். வித்தியாசமாகவும் இருக்கு. இந்த 12 பாவன வழின்னு சொல்றாங்க. இந்த வழியில தான் போய் போய் பார்க்க முடியும். போய் அம்மனை போய் தரிசனம் பண்ணலாம். வாவ், இவங்க தான் காமாக்யா தேவி. காமாக்யா கருவறை இதுதான் சொல்றாங்க. இவங்க தான் காமாக்யா தேவி. வாவ், ரொம்பவும் பிரம்மாண்டமா இருக்காங்க. ரொம்பவும் வித்தியாசமாகவும் இருக்கு. தமிழ்நாட்டில் எந்த ஒரு கடவுளுமே இந்த மாதிரி ஒரு கடவுள் இல்லை. இது வந்து வித்தியாசமான கடவுளுன்னே சொல்லலாம். வாங்க, இதுக்கு பக்கத்துல வந்து ஐஸ்வர்ய காளி. இவங்க தான் ஐஸ்வர்ய காளி. பள்ளி ஆண் பள்ளி இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து ஒரு தரிசனம் பண்ணி ஆர்த்தி காட்டணும்னா இந்த தோஷம் விலகும் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க காமாக்கியா. இதுதான் யூனி பீடம், காமாக்கியாவோட யூனி பீடம். பெண் உறுப்புக்குன்னே ஒரு கடவுள்னா இது இந்த யூனி தான். பெண்கள் வந்து என்ன ஒரு கோரிக்கை கேட்டாலும் நிறைவேற்றுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளோ ஒரு வித்தியாசமான கடவுள்னா காமாக்கியா தான். எக்ஸ்ட்ரா ஒரு தலை இருக்கு பாத்தீங்களா, அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற தலை வந்து ஞான சிரசு, பிரம்ம சிரசு, யூனி சிரசுன்னு சொல்றாங்க. ரொம்பவும் அதிசயமா இருக்கு. எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு கடவுளை பார்த்ததில்லை. சரிங்களா, பக்கத்துல சிவபெருமான் இருக்காங்க. அதுக்கு மேல பாத்தீங்களா நாகம் இருக்கும். பெண் நாகம் ஆண் நாகம் இருக்கு. இதுக்கும் தரிசனம் பண்ணோம் அப்படின்னா இது நம்மளுக்கு தரிசனம் பண்ணா தோஷம் விலகும் அப்படின்னு சொல்றாங்க. இது பாத்தீங்களா காமாக்கியோட குருதி திலகம்னு சொல்றாங்க. நம்ம இதை பொட்டு மாதிரி வச்சுக்கலாம். இதுதான் குருதி திலகம். அம்மனோட ரத்தத்தால உருக்கப்பட்ட குங்குமம்னா இந்த குங்குமம் தான் சொல்றாங்க. ரொம்பவும் அதிசயமா இருக்காங்க. 51 சக்தி பீடத்துல முக்கியமான 4 பீடத்துல அம்மா ஒரு பீடத்துல இருக்காங்க. ரொம்பவும் சக்தி வாய்ந்த அம்மன்னா காமாக்கியா தேவி தான். அம்மனோட ரத்தத்தால உருக்கப்பட்ட குங்குமம் அப்படின்றாங்க. இதுதான் காமாக்கியோட குருதி திலகம். இது வந்து சாந்து மாதிரி தான் இருக்கும். ரொம்பவும் இங்க தமிழ்நாட்டுல இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் நம்ம அக்னிருத்ரன் சுவாமிகள் வச்சிருக்காங்க. ரொம்பவும் அதிசயமா இருக்கு.